ஓம் நம சிவாயம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணாமலையார் ஆசீர்வாதத்துல எல்லாருமே ஆசீர்வாதமாக தான் இருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஏப்ரல் மேலெல்லாம் ரொம்ப வெயில் அதிகமாயிடும். இப்பவே நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுது. ரொம்ப வெயில் சூடு அதிகமா இருக்கு. ஸோ வாயில்லாத ஜீவன்களை நினைச்சு பாருங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அதுங்களுக்காக செய்யலாம். உங்க வீட்டு மாடி மேல இந்த மண் சட்டியில வந்து கொஞ்சம் தண்ணி வைங்க. ஸ்டீல்ல பிளாஸ்டிக்ல வச்சீங்கன்னா இந்த சூட்டுக்கு அந்த ஸ்டீல் பாத்திரம் பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் சூடாகி தண்ணியும் சூடாயிடும். அதுங்க பாவம் தாகமா வந்து தண்ணி குடிக்கும்போது சூடு தண்ணி எப்படி குடிக்கும்? சின்ன சின்ன பானையில வச்சீங்கன்னா அந்த தண்ணி வந்து சில்லுன்னு அப்படியே இருக்கும். அதுங்க அழகா குடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க புண்ணிய கணக்கு தான் அதிகமாகும். நீங்க வாயில்லாத ஜீவங்களுக்கு செய்யறேன்னு நினைச்சு கூட செய்ய வேணாம். உங்க புண்ணிய கணக்கு அதி அதிகமாகிறதுக்காகவாவது இந்த வேலையை செய். அந்த காலத்துல எல்லாம் வீட்டு முன்னாடியே பெரிய பெரிய பானைங்க வச்சு அதுல தண்ணி ஊத்தி வைக்குவாங்களாம். வழியில போறவங்க வர்றவங்க தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு. நீங்க அந்த மாதிரி கூட செய்ய வேண்டாம். சின்ன பானையில ஒரு தண்ணி வைங்க வெளியில. உங்க வீட்டு முன்னாடி வர வாயில்லாத ஜீவன்கள் தாகத்துக்கு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போட்டும். இந்த வீடியோவை பாக்குற என்னோட என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே வாயில்லாத ஜீவன்களுக்கு தண்ணி வைக்குவீங்க இந்த சம்மர்ல அப்படின்னு நம்புறேன். ஓம் நம சிவாயம். நன்றி. நல்லதே நடக்கும்.